விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட த.வெ.க சார்பில் விலையில்லா விருந்தகம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தென்மேற்கு மாவட்டம் சார்பில் இலவச சிற்றுண்டி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஒரு மாத காலத்திற்கு பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் ஜூன் மாதம் முழுவதும் தொடரும் என தென்மேற்கு மாவட்ட செயலாளர் வடிவேல் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் தினமும் சுமார் 3000-க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் வடிவேல் நேரில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிற்றுண்டி வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். திட்ட தொடக்க நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பல்வேறு தொண்டர்கள் பங்கேற்றனர். பொதுமக்கள் மத்தியில் இந்த இலவச சிற்றுண்டி சேவை மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நிறுவன தலைவர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க கழக பொதுச்செயலர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல்படி விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தலைமை சார்பாக விலையில்லா விருந்தகம் தொடங்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் மக்கள் பயன்படும் வகையில் இங்கு தொடங்கப்பட்டுள்ளோம். இலவச கணினி பயிற்சி போன்று, இலவச பயிலகம் போன்று இலவச உணவு திட்டத்தை தொடங்கப்பட்டது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எந்த விஷயத்துக்காக இந்த பயிலகம் இது உணவு தொடங்கப்பட்டது?
விழுப்புரம் மக்கள் பயன்படும்படி, ஏன்னா மருத்துவமனைக்கு வரும் மக்கள் வந்து காலை உணவு கிடைக்காது, சிரமப்படுகிறார்கள். அதனால் மருத்துவமனையில் தொடங்கப்பட்டுள்ளோம். மகிழ்ச்சி அளிக்கிறது. விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலர் வடிவேல்.